நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய Mind Fresh Mazhai செய்தி துளிகள். 17 நாட்கள் அரசுமுறை பயணமாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இன்று அமெரிக்கா புறப்படுகின்றார். வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்க்கும் ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகின்றன. பெங்களூரு ஜெயிலில் நடிகர் தர்ஷனுக்கு சிறப்பு வசதிகள். சிறை அதிகாரிகள் 9 பேர் பணியிடை நீக்கம். வடசென்னை வளர்ச்சிக்கு ரூபாய் 115.5 கோடியில் புதிய திட்டப்பணிகள். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அடிக்கல் நாட்டினார். கலைஞர் நூற்றாண்டு நிறைவு விழா. உழைப்பு மற்றும் துணிச்சலுடன் எப்படி வாழ வேண்டும் என்பதை கலைஞர் கருணாநிதியிடம் கற்றுக்கொள்ளுங்கள். கவிஞர் வைரமுத்து பேட்டி. பிரதமர் மோடியால் திறந்து வைக்கப்பட்ட சத்ரபதி சிவாஜி சிலை சரிந்து விழுந்ததால் பரபரப்பு. மீனாட்சி அம்மன் கோவிலில் நடிகை நமிதாவிடம் இந்து என்பதற்கு சான்றிதழ் கேட்ட அதிகாரி. நடவடிக்கை எடுக்க கோரி நமிதா வீடியோ வெளியிட்டதால் பரபரப்பு. ஆஸ்திரேலிய பிரதமருடன் பிரதமர் மோடி தொலைபேசியில் பேச்சு. இருதரப்பு உறவை வலுப்படுத்த ஆலோசனை. நடிகர் விஜய் கட்சி தொடங்கியதற்கு ராகுல் காந்தி தான் காரணம். விஜயதரணி பரபரப்பு பேட்டி. சென்னையில் கிருஷ்ண ஜெயந்தி கோலாகலம். கிருஷ்ணர் ராதை வேடமணிந்து மாட்டு வண்டியில் உலா வந்த குழந்தைகள். தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான 20 ஓவர் கிரிக்கெட். வெஸ்ட் இண்டீஸ் அணி மீண்டும் வெற்றி.